நெஞ்சத்தை கில்லாதே சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பாருங்கள். ஆஃபீஸில் கிரணையும் மதுவையும் சேர்த்து தப்பாக பேசினவங்க எல்லாரையும் வந்து சந்தோஷ் கூப்பிட்டு கண்டிக்கிறாப்புல. இங்கே பாருங்க, உங்களோட பாஸோட ஒய்ஃபையே வந்து இன்னொருத்தரோட கனெக்ஷன் பண்ணி தப்பாக பேசுகிறீங்களே, பாஸ் உங்களுக்கு எவ்வளோலாம் செஞ்சுருப்பாரு, உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட நன்றியே கிடையாதா, விஸ்வாசமும் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதை வந்து கௌதம் வந்து ஒரு இடத்துல நின்று பார்த்துட்ருக்காரு. அப்போ இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணீங்கன்னு வச்சிங்களேன் உங்களை வேலையை விட்டு தூக்கிடுவேன், அப்புறம் உங்களுக்கு வந்து அமௌண்ட்டும் வந்து கிடைக்காத அளவுக்கு பண்ணிடுவேன், தெரியுதுல்ல. இந்த மாதிரி இன்னும் யாரையாவது வேறு யாரையும் கூட நீங்கள் தப்பாக பேசுகிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வேலையை பாருங்கன்னு அனுப்பிடுறாரு. அப்புறம் கௌதம் வந்து என்னடா அங்கே பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது சந்தோஷ் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா அவங்க ஆஃபீஸ் ஒர்க் நேரத்தில் விளையாடிட்டு இருந்தாங்க, அதனால தான் இந்த மாதிரிலாம் விளையாடக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்ணி விட்டேன்டான்னொன்னே கௌதம் நீ நல்லா மறைக்கிற அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு அவங்க விசுவாசம் இல்லைங்கிற, நீ வந்து இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சால் கஷ்டப்படுவேன்னு நீயே வந்து என்னிட்ட மறைக்கிற பற்றியா அப்படின்னு நினச்சிக்கிறாரு மனசில். அதுக்கப்புறம் உள்ளே ஆஃபீஸ் உள்ளே போனோடனே கிரணை வந்து கூப்பிடுறாரு. கிரண் வந்தோடனே உட்கார சொல்லிட்டு பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் இந்த கம்பெனியில் வேலைக்கு சேர்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும்போது இந்த கம்பெனி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இந்த கம்பெனியில் அப்படி என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கும்போது நல்ல கேர் டேக்கர் மாதிரி கிளாஸ்லாம் எடுக்கிறாங்க, நல்லா வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க, அதனால தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னா. ஓ அதான் காரணமா அப்படின்னு கௌதம் வந்து கேட்குறாரு. அதுக்கப்புறம் சரி உங்கள் தகுதிக்கு கம்மியான வேலையை நான் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படிங்கும்போது கிரண் அதெல்லாம் இல்லை சார், எனக்கு வந்து என் தகுதிக்கு இதே அதிகமான வேலை தான் அப்படின்னோடனே சரி இப்போ போய் நீங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடுறாரு. இது எல்லாத்தையும் வந்து அபிஷேக் வந்து பார்த்துட்ருக்காரு ஒரு இடத்துல நின்று. அதுக்கப்புறம் என்னடா நண்பா இவன் மேலே உனக்கு வந்து சந்தேகமாக இருக்கா, வேணா இவனை வேலையை விட்டு தூக்கிடலாம் சொல்லுன்னொன்னே வேணாம் வேணாம், இவனை வச்சு தான் மறைஞ்சிருக்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா என்ன நண்பா சொல்கிற அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் என்னவோ சரியில்லையே கௌதம் அப்படின்னு சந்தோஷ் வந்து மதுவுக்கு வந்து ஃபோன் பண்ணலான்னு பார்க்குறாரு. அங்கே பாட்டி மதுமிதாட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா உனக்கும் கௌதம்க்கு ஏதாவது பிரச்சனையா, கௌதம் முகமே சரியில்லையே அப்படின்னோடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இங்கே பாருமா, கௌதம் வந்து ஒருத்தருக்கு பிடிச்சிருந்தா அன்பை காட்டினா அவனும் திரும்ப பல மடங்கு அன்பை காட்டுவான். அதே யாராவது தப்பு பண்ணிட்டாங்க அதுவும் பொய் சொல்லிட்டாங்கன்னு வச்சிங்களேன் அவங்கள அடியோட வெறுத்துருவான். ஒரு தடவை நம்ம மாயா அப்படி தான் பொய் சொல்லிட்டான்ட்டு அவகிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்புறம் சத்தியம் பண்ணி இனிமேல் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்னு மாயா சொன்னது பிறகு தான் அவன் பேசினா. ரொம்ப நாள் வரைக்கும் பேசலைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. இதை எல்லாத்தையும் வந்து சகுந்தலா வந்து மறைஞ்சு நின்று எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே வருமா, நீ ஏதாவது பொய் சொன்னியா? பொய் சொன்னால் மட்டும்தான் கௌதம் இந்த மாதிரிலாம் இருப்பான், மற்றபடி அவன் எதுக்குமே தோண மாட்டான், பிடிச்சவங்க பொய் சொல்கிறத ஏற்றுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு மதுமிதா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாட்டி போயிடுறாங்க. உள்ளே சகுந்தலா வராங்க. மது, நீங்கள் பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன், ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவங்கக்கிட்டையும் சொல்லிடுறாங்க. சகுந்தலா வந்து மனசில் அபிஷேக் வச்ச லெட்டரில் நீ பீதியாக இருக்கிறது நல்லா தெரியுது, எரியட்டும் நல்லா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வேலை செய்யுது லெட்டர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இனிமேல் நீங்கள் சேரவே கூடாதுன்ட்டு போகிறாங்க சகுந்தலா. அதுக்கப்புறம் மதுக்கு ஃபோன் பண்ணுறாப்புல நம்ம சந்தோஷ், ஏதாவது பிரச்சனையாம்மா உங்களுக்குள்ள என்னன்னா, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி மது வந்து சந்தோஷ்ட சொல்கிறாங்க. இல்லை கௌதம் முகமே சரியில்லை, இங்கே வந்து அவன் ஏதோ திங்கிங்லேயே இருக்கான், அதனால தான் கேட்டேன் அப்படின்னோடனே சரின்னு ஃபோனை வச்சுட்டு மது வந்து யோசிக்கிறாங்க, நம்ம பொய் சொன்னது ஒரு வேளை கௌதமுக்கு தெரிஞ்சு போச்சான்னு. அதுக்கப்புறம் கௌதமுக்கு வந்து ஃபோன் வருது வீட்டில். மதுமிதாம்மா ஃபோன் பண்ணி மதுவுக்கு நாளைக்கு பர்த்டே, கார்த்திகை தீபத்து அன்னைக்கு தான் அவளுக்கு பர்த்டே அப்படின்னு சொல்கிறாங்க, சர்ப்ரைஸ் பண்ணணும், நாளைக்கு மதுவை கூட்டிகிட்டு வரீங்களா அப்படின்னு எல்லாரும் வந்து ஸ்பீக்கரை போட்டு மாயா எல்லாருமே பேசுகிறாங்க. சரி, ஆனால் பிளானில் ஒரே ஒரு சின்ன சேஞ்சஸ், எல்லாருமே வந்து நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க, அங்கே வந்து பார்ட்டியை வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து கௌதம் சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியாக எல்லாருக்கிட்டையும் பேச வேண்டியது இருக்குது அப்படின்னோடனே, அப்படி என்ன பேச போகிறீங்க, எதாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி மதுமிதா அம்மா வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை மனசை விட்டு பேசலாம்ல, நீங்கள் இங்கே இருந்தால் உங்கள் கூடயும் பேசி நான் நிறைய தெரிஞ்சுக்கணும்ல அப்படிங்கிற மாதிரி காமனாக சொல்லிடுறாரு. இதெல்லாம் வந்து சந்தோஷ் கேட்டுக்கிட்டே இருக்காரு. என்னடா நண்பா என்ன பிரச்சனைங்கிறதையும் சொல்ல மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை இல்லை நாளைக்கு மதுமிதாவுக்கு பர்த்டே வருதில்ல, அங்கே வச்சு ஒரு வாழ்க்கையோட பெரிய முடிவை ஒன்று நான் எடுக்க போகிறேன். இந்த தடவை அவள் பர்த்டேக்கு இது வரைக்கும் அவள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கிஃப்ட்டை ஒன்று நான் கொடுக்க போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது எல்லாத்தையும் வந்து அபிஷேக்கு மறைஞ்சு நின்று பார்த்துட்டு, எரியட்டும் உனக்கு, எனக்கு அப்படித்தானே இருந்திருக்கும், இன்னும் வந்து நீ என்னெல்லாம் ஆக போகிறன்னு பாரு, இந்த கிரணை வச்சு தான் உனக்கு ஒரு பெரிய பிளானே போட்டு வச்சுருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி அவர் ஒரு பக்கம் மனசில் சொல்லிட்டு பார்த்துட்ருக்காரு.